ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் சோனியா. நாம பார்த்துருக்க நம்ம சோஷியல் மீடியா யூடியூப் சேனல். இன்றைக்கி நாம பார்க்க போகிற ஜாப் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு வங்கியிலேருந்து புதிய வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்திருக்குங்க. மொத்தமாக ஆயிரத்தி இரநூற்றி அறுபத்தி ஏழு வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது ஜனவரி பதினேழு வரைக்கும் தாங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் Apply பண்ணலாம், எப்படி Apply பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஜாப்ஸ் வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நீங்கள் பார்த்து Apply பண்ணிக்க முடியும். மேலும் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஜாப்ஸ் டிஎன் டாட் இன் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட் அஃபிஷியலாக வரக்கூடிய ஜாப்ஸ் டிஎன் டாட் இன் வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்கள் கல்வி தகுதிக்கு தகுந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் Apply பண்ணிக்கலாம். இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க், Apply லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இது எங்கேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடால இருந்தாங்க வெளியிட்டிருக்காங்க. இதில் என்னென்ன போஸ்டிங் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, அதுக்கான கிரிட்டேரியா என்ன அப்படிங்கிற நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரூரல் அண்ட் அக்ரி பேங்கிங் அப்படிங்கிறதுல இரநூறு வேக்கன்சிஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. Graduation in degree, any degree அப்படிங்கிற நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது கூடவே டூ இயர்ஸ் வந்து போஸ்ட் கிராஜுவேட்டட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். Diploma in sales and marketing, agri business, rural management, finance இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் முடிச்சிருக்கணும். டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் இதுக்கான ஏஜ் வந்து இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி நாலு ஏஜுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் மேனேஜர் அப்படிங்கிற போஸ்டிங்க்கும். அடுத்து வந்து ரீட்டைலில் வந்து நானூற்றி ஐம்பது வேக்கன்சி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சேம் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும். அது கூடவே எம்பிஏ இல்லைனா பிஜிடிஎம் இன் மார்க்கெட்டிங், சேல்ஸ், பேங்கிங்கில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் சம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. எம்எஸ்எம்இ பேங்கிங்கில் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒரு வேக்கன்சிஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. கிராஜுவேஷன் இன் எனி டிசிப்ளினில் கொடுத்துருக்காங்க. சிஏ, சிஎஃப்ஏ, சிஎம்ஏ இந்த இதில் ஏதாவது நீங்கள் வந்து டூ இயர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா பிஜிடிஎம் இன் ஃபைனான்ஸில் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணுங்க. இதுக்கான ஏஜ் ரிலாக் ஏஜ் வந்து இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி நாலுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நிறைய கேட்டகரியில் போஸ்டிங் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி அப்படிங்கிறதுல ஒன்பது வேக்கன்சி அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னா B E B Tech in computer science, information technology நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை அப்படின்னா எம்சிஏ இல்லைனா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், எம்எஸ்சியில் ஐடி வந்து முடிச்சிருக்கணும். இல்லைன்னா சைபர் செக்யூரிட்டி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். இதுக்கான ஏஜ் ரிலாக்ஸ் ஏஜ் வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சேம் குவாலிஃபிகேஷனில் தான் அடுத்தடுத்து இருக்குது. அடுத்து வந்து ஃபெசிலிட்டி மேனேஜர். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே வேக்கன்சிஸ் எத்தனை கொடுத்துருக்காங்க, அதுக்கு நீங்கள் என்ன முடிச்சிருக்கணும், எத்தனை இயர்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இருக்கணும்னு எல்லா விஷயங்களுமே இதில் டீட்டெயில்ஸ் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே எத்தனை வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க, அது எத்தனை, அதாவது வகுப்புகள் வரியாக அதையும் பிரிச்சும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆயிரத்தி இரநூற்றி அறுபத்தி ஏழு மொத்தமாக இருக்கக்கூடியது.
அதை வகுப்புகள் வரியாக நமக்கு பிரித்து தனித்தனியாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து டிகிரி முடிச்சதுலேருந்து நீங்கள் போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி வரைக்கும் எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் Apply பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக ஒவ்வொரு ஜாப்ஸுமே நமக்கு வந்து கொடுத்துருக்க தான் செய்கிறாங்க. சரிங்களா? அது கூடவே ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும் ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர்ஸும் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடிக்கு வந்து ஜென்ரலில் இருக்கவங்களுக்கு பத்து வருஷமும் ஓபிசிக்கு பதிமூணு வருஷமும் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு பதினஞ்சு வருஷமும் இதில் வந்து கொடுத்துருக்காங்கங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி உமன் இவங்களுக்கு வந்து நூறுரூபாவும், இவங்களை தவிர்த்து மற்ற கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அறநூறுபாவும் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இதோட போஸ்டிங்க்கான லொக்கேஷன் எங்கே இருக்கும் அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய பரோடா பேங்க் அதோட பிரான்ச்சஸ் எங்கெங்கே இருக்கோ அதில் எல்லாத்துலேயுமே வேக்கன்சி அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சேலரி பற்றின டீட்டெயில்ஸும் இதுலேயே போட்டிருக்காங்க, எவ்வளோ வரும் என்ன ஏதுன்னு. அதுக்கடுத்து வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் வச்சு நம்மளை வந்து இது பண்ணுவாங்க, இல்லைனா குரூப் டிஸ்கஷன் அண்ட் இன்டர்வியூ வச்சு நம்மளை வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் என்னென்ன வரும், எவ்வளோ மார்க்கு, எவ்வளோ டூரேஷன் டைமு, என்ன லாங்குவேஜில் இவங்க வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லா விஷயங்களுமே இதில் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸாக இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் நமக்கு வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எக்ஸாம் எடு அட்டன் பண்ண போகிறவங்க சென்னையில் போய் நம்ம வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இதில் உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நாட்கள் கம்மியாகவே இருக்குது, சீக்கிரமாக Apply பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் அவங்களும் Apply பண்ணி சீக்கிரமாக ஜாப்க்கான இதை இது பண்ண முடியும். ஃபாஸ்ட்டாக இது பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கு all the best. Thank you.